ஆண்டவர் இயேசுவில் அன்பு நிறைந்த சகோதர சகோதரிகளே, நன்றி சொல்வது என்பது அது ஒரு ஆன்மீகம் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். நன்றி என்ற வார்த்தை யாருடைய வாயிலிருந்து வருகிறது அப்படின்னு பார்த்தால், யாரெல்லாம் கடவுளை நம்புகிறார்களோ அவர்களால் மட்டுமே இந்த நன்றி என்ற வார்த்தையை உணர்ந்து அதற்கு பொருள் தரக்கூடிய வகையில் அவர்களால் சொல்ல முடியும். இன்றைய முதல் வாசகத்தில் புனித பவுல் எல்லாருக்கும் நன்றி குறிப்பிடுகின்றார். தனக்கு உதவி செய்த, தன்னோடு உடன் உழைத்த எல்லாரையும் அவர் நினைவு கூர்ந்து நன்றி குறிப்பிடுகின்றார். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, பவுலை பொறுத்தவரை தனக்கு கொடுக்கப்பட்ட இந்த புதிய வாழ்விலே ஆண்டவருடைய உடன் உழைப்பாளராக தன்னை மாற்றிக்கொண்டார். இறையாட்சியை கட்டியெழுப்ப வேண்டும், இறையரசை கட்டியெழுப்ப வேண்டும். நான் மட்டும் தனியாக நின்று கட்டி எழுப்பிவிட முடியாது. மாறாக எப்படி ஆண்டவர் தனக்கு என்று ஒரு அப்போஸ்தலிக்க குழுவை வைத்துக் கொண்டாரோ அதே போல நானும் இந்த இறையாட்சியை கட்டி எழுப்புவதற்கு எனக்கென்று ஒரு குழுவை வைத்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி ஒவ்வொருவரையும் அழைத்தார். ஆண்டவருடைய அனுபவத்தை பெற்றுக்கொள்ள, ஆண்டவரை பின்பற்ற. ஆனால் வந்த ஒவ்வொருவரையும் தன்னுடைய திருமடலிலே நன்றி கலந்த உணர்வோடு அவர்கள் நினைத்து பார்க்கின்றார். இன்றைய முதல் வாசகத்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது தனக்கு நன்மை செய்த, தன்னோடு தங்கியிருந்த, தன்னோடு நற்செய்தி அறிவித்த ஒவ்வொருவரையும் நினைத்து பார்த்து இவர்கள் எல்லோரும் நன்றி கூறுகிறார்கள், நானும் நன்றி கூறுகிறேன் என்று குறிப்பிடுவதை பார்க்கின்றோம். எனவேதான் இந்த நன்றி மனப்பான்மையை புனித பவுல் தெசலோனிக்கேயருக்கு எழுதிய முதல் திருமுகம் 5வது அதிகாரம் இறைவசனம் 18 அவரால் குறிப்பிட முடிகிறது. எல்லா சூழலிலும் நன்றி கூறுங்கள் என்பதுதான். என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நாம் வாழ்கின்ற இந்த உலகத்திலே, நாம் வாழ்கின்ற இந்த குடும்பத்திலே நல்லவை, கெட்டவை, குறைந்தவை, நிறைந்தவை, மேலானவை, கீழானவை என்று சொல்லி நம்மை சுற்றி இவ்வளவு காரியங்கள் நடந்து கொண்டுதான் இருக்கின்றன. ஆனால் இதை ஒன்றை வெறுத்து இன்னொன்றை வைத்து நாம் வாழ முடியாது. இரண்டும் சேர்ந்ததுதான் மனித வாழ்வு என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இந்த மனித வாழ்க்கையிலே நல்லவை, நிறைவானவை, மேலானவை ஆகியவற்றை நாம் தேர்ந்தெடுக்கின்ற பொழுது நாம் ஒவ்வொருவருமே இயல்பாக நன்றி சொல்லக்கூடிய அந்த நன்றி உணர்விலே நாம் வாழ்ந்து கொண்டிருப்போம் என்பதை பவுல் இந்த நாளிலே குறிப்பிடுகின்றார். எனவே ஒவ்வொரு நாளும் நன்றி சொல்லுவோம். இரவு தூங்கச் செல்வதற்கு முன்பாக நன்றி சொல்லுவோம். காலை எழுந்தவுடன் நன்றி சொல்லுவோம். நன்றி என்ற வார்த்தைகளால் நாம் ஆண்டவரை மகிமைப்படுத்துவோம். நன்றி என்ற வார்த்தையால் ஆண்டவரை ஆராதிப்போம். நன்றி என்ற வார்த்தையால் நாம் புகழ்ந்து கொண்டே இருப்போம். நன்றி சொல்கின்ற பொழுது நாமும் நமது குடும்பமும் இன்னும் கடவுளுடைய அபரிதமான ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வோம். ஆமென்.